அத்தியாயம் 1. அறிமுகம். நீங்கள் எவ்வளவு அதிகமாக நினைக்கிறீர்களோ அவ்வளவு குறைவாக நீங்கள் சாதிக்கிறீர்கள். டாக்டர் சலோனி சிங். நீங்கள் அதிகமாக சிந்திப்பவரா? மீண்டும் மீண்டும் சிறு தவறுகளுக்கு உங்களை நீங்களே அடித்துக் கொள்கிறீர்களா? வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளைப் பற்றி நீங்கள் கவலைப்படுகிறீர்களா? நீங்கள் வாழ விரும்பும் வாழ்க்கையை நீங்கள் எப்போதாவது பெற முடியுமா என்று யோசிக்கிறீர்களா? பிறகு தொடர்ந்து படியுங்கள். சிந்தனையை நிறுத்துவதற்கும் மன அழுத்தம் மற்றும் கவலையிலிருந்து விடுபடுவதற்கும் சில எளிய ஆனால் நடைமுறை வழிகளை இந்த புத்தகத்தில் வெளிப்படுத்துகிறேன். என் பெயர் டாக்டர் சலோனி சிங். மக்கள் அமைதியாகவும் திருப்தியாகவும் அவர்களின் வாழ்க்கையை கட்டுப்படுத்தவும் உதவ அன்ஷேக்கபிள் என்ற நரம்பியல் ஒருங்கிணைந்த திட்டத்தை உருவாக்கியவர் நான். நான் மன, உணர்ச்சி மற்றும் ஆன்மீக நல்வாழ்வு பயிற்சியாளர். நான் ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக மக்கள் மற்றும் குடும்பங்களுடன் இணைந்து அவர்களின் உணர்ச்சி ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்தி வருகிறேன். தங்களுடன் அவர்களின் துணை, குழந்தைகள் மற்றும் பிறருடன் அவர்களின் உறவின் தரத்தை மேம்படுத்த நான் அவர்களுக்கு உதவுகிறேன். நான் எனது முந்தைய தொழிலில் ஒரு மருத்துவர், மகப்பேறு மருத்துவர். லண்டன் போன்ற ஒரு நகரத்தில் மகப்பேறு மருத்துவரின் லாபகரமான வாழ்க்கையை விட்டு வாழ்க்கை மற்றும் நல்வாழ்வு பயிற்சியாளராக நான் ஏன் மாறினேன்? இது என்னிடம் கேட்கப்படும் பொதுவான கேள்வி. எனது வாழ்க்கை வரலாற்றை அடுத்த அத்தியாயத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் இந்த புத்தகத்தை நான் ஏன் எழுதுகிறேன் என்று உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். கடந்த சில ஆண்டுகளில் மன அழுத்தம், பதட்டம், தூக்கமின்மை, பெற்றோர் மற்றும் உறவு சிக்கல்கள் போன்ற பல்வேறு சவால்களைக் கொண்ட நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு நான் பயிற்சி அளித்துள்ளேன். மேலும் அவர்கள் அனைவருக்கும் ஒரு பொதுவான பிரச்சனை இருந்தது: அதிக சிந்தனை. அவர்களால் தங்கள் எண்ணங்களையும் மனதையும் அமைதிப்படுத்த முடியவில்லை. இது அவர்களின் வாழ்க்கையை பாதித்தது. என் வாழ்க்கையில் நான் வெற்றி பெற முடியுமா போன்ற எண்ணங்களால் நீங்களும் சுமையாக உணர்கிறீர்களா? எனது பாதையில் எத்தனையோ சவால்களும் தடைகளும் உள்ளன. இவற்றையெல்லாம் என்னால் வெல்ல முடியுமா? 90% அதிகமான நகர்ப்புற மக்கள் மன அழுத்தம், பதட்டம், அமைதியின்மை மற்றும் வாழ்க்கையில் அதிகமாக சிந்திக்கிறார்கள் மற்றும் அனுபவிக்கிறார்கள். ஆனால் அது சாதாரணமானது என்று அர்த்தமா? ஜே. கிருஷ்ணமூர்த்தி ஒருமுறை கூறியது போல், ஆழ்ந்த நோய்வாய்ப்பட்ட சமூகத்துடன் நன்கு சரி செய்யப்படுவது ஆரோக்கியத்தின் அளவுகோலாகாது. உண்மை என்னவென்றால், அதிகமாகச் சிந்திப்பது பலவீனமடைகிறது. உங்கள் தலையை விட்டு வெளியேற இயலாமை மற்றும் உங்கள் எண்ணங்களை அணைப்பது உங்கள் மன, உணர்ச்சி மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்தும். சுவாரஸ்யமாக, தன்னை அதிகமாகச் சிந்திப்பது உண்மையான பிரச்சனை அல்ல. நீங்கள் அதிகம் நீங்கள் அதிகமாக சிந்திக்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதே உண்மையான பிரச்சினை. 3 நிமிடங்களில் அதிகமாக சிந்திப்பதை நிறுத்துவது எப்படி? சராசரியாக ஒரு நாளில் சுமார் 60,000 எண்ணங்கள் இருக்கும். இந்த எண்ணங்களில் பெரும்பாலானவை ஆழ்நிலை மட்டத்தில் உள்ளன. பயனற்ற அல்லது வீணான எண்ணங்கள், எதிர்மறையான அல்லது ஆற்றலை வெளியேற்றும் எண்ணங்கள், நேர்மறை மற்றும் நம்பிக்கையான எண்ணங்கள் உள்ளன. நீங்கள் அதிகமாக சிந்திக்கும்போது என்ன நடக்கும்? நீங்கள் மகிழ்ச்சியான மற்றும் ஆக்கபூர்வமான எண்ணங்களை நினைக்கவில்லை. மாறாக நீங்கள் வீணான பயனற்ற எண்ணங்களில் மூழ்கிவிட்டீர்கள். அது வாழ்க்கையில் முன்னேற உங்களுக்கு உதவாது. தேவையற்ற கவலை, முடிவெடுப்பதில் தாமதம், பதட்டம், சோர்வு, முதுகு அல்லது கழுத்தில் விறைப்பு மற்றும் தசை அல்லது மூட்டு வலிகள் என அதிகமாக யோசிப்பதன் தாக்கத்தை நீங்கள் கவனித்திருக்கலாம். ஒரு பயிற்சியாளராக என்னுடைய இந்த ஆச்சரியமான மனதை எப்படி பயன்படுத்துவது மற்றும் எனது வாடிக்கையாளர்களுக்கு அதைச் செய்ய உதவுவது எப்படி என்பதை நான் 10 ஆண்டுகளுக்கு மேலாக கற்றுக்கொண்டேன். எனது அற்புதமான வாடிக்கையாளர்களுடன் பணிபுரியும் போது நான் சில எளிய கருவிகளை உருவாக்கியுள்ளேன் மற்றும் முடிவுகள் முற்றிலும் அசாதாரணமானவை. அவற்றை இந்த புத்தகத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அத்தியாயம் 2. டாக்டரிலிருந்து பயிற்சியாளர் வரை பயணம். காது 2006 லண்டனில் உள்ள ஒய் மருத்துவமனையில் ஆபரேஷன் தியேட்டரில் இருந்தேன். இல்லை, நான் அறுவை சிகிச்சை செய்யவில்லை. நான் மகப்பேறு அறுவை சிகிச்சை நிபுணராக அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருந்தேன். அறுவை சிகிச்சை சிறப்பாக நடந்து முடிந்தது. ஊழியர்கள் என்னை வாழ்த்தினர். அன்று வீடு திரும்பும் வழியில் எனக்கு கவலையாக இருந்தது. விடை தெரியாத பல கேள்விகளால் புரண்டேன். என் வாழ்நாள் முழுவதும் இதைத்தான் செய்ய விரும்புகிறேனா? லண்டன் போன்ற ஒரு நகரத்தில் ஒரு அற்புதமான மருத்துவமனையில் இவ்வளவு நல்ல ஊதியம் பெறும் வேலையை யாரும் விரும்புவார்கள். நான் ஏன் இதில் திருப்தியடையவில்லை? எனக்கு என்ன ஆச்சு? நான் ஏன் இங்கே இருக்கிறேன்? என் நோக்கம் என்ன? இது முதல் முறையல்ல. பல வருடங்களாக இந்த கேள்விகள் என்னை தொந்தரவு செய்து கொண்டிருந்தன. ஆனால் அன்றைய தினம் பதில்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நான் உணர்ந்தேன். நான் மன அழுத்தம் மற்றும் திருப்தி இல்லாமல் இருந்தேன். எல்லாம் நன்றாக இருப்பதாகத் தோன்றினாலும் எனது வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் காணாமல் போய்விட்டது. அது எனது தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நான் அறிந்தேன். நான் மாற்றுத் தொழிலைத் தேட ஆரம்பித்தேன். மனித மனம், உணர்ச்சிகள் மற்றும் ஆன்மீகத்தை புரிந்து கொள்வதில் என் இதயம் இருந்தது என்பதை சிறுவயதிலிருந்தே நான் அறிவேன். லைஃப் கோச்சிங் படிப்புக்கான ஒரு நாள் டெஸ்டரின் விளம்பரத்தை பார்த்தேன். நான் அதை அனுபவிக்க அங்கு சென்றேன். நாள் முடிவில் என் வாழ்க்கை மாறப்போகிறது என்று எனக்கு தெரியும். நான் படிப்பில் சேர்ந்தேன் மற்றும் தனிப்பட்ட மேம்பாட்டுத் துறையில் என்னால் முடிந்த அனைத்தையும் படித்தேன்.
2 ஆண்டுகளுக்குப் பிறகு நான் தனிப்பட்ட செயல்திறன் பயிற்சி, நரம்பியல் மொழியியல் நிரலாக்கம், EFT, உணர்ச்சி சுதந்திர நுட்பம், மகிழ்ச்சி பயிற்சி ஆகியவற்றில் தகுதி பெற்றேன். மேலும் ஒரு வாழ்க்கை பயிற்சியாளராக பணியாற்ற செய்ய தொடங்கினேன். டாக்டரிலிருந்து பயிற்சியாளருக்கான பயணம். நான் மகப்பேறு மருத்துவராக இருந்த வேலையை ராஜினாமா செய்துவிட்டு திரும்பி படி பார்க்கவில்லை. கடந்த 11 ஆண்டுகளில் நான் ஒரு பயிற்சியாளராகவும் பயிற்சியாளராகவும் பணிபுரிந்தேன். மேலும் 1 மற்றும் உலகளாவிய குழுக்களாக ஆயிரக்கணக்கான மக்களின் பயணத்தை எளிதாக்கும் அதிர்ஷ்டம் பெற்றுள்ளேன். அவர்களின் கலாச்சாரம் மற்றும் வளர்ப்பை பொருட்படுத்தாமல் அடிப்படையில் மனிதர்கள் ஒரே மாதிரியாக நினைக்கிறார்கள் மற்றும் உணர்கிறார்கள் என்பதை நான் உணர்ந்தேன். அவர்கள் அனைவரும் வாழ்க்கையில் அமைதி மற்றும் மகிழ்ச்சிக்காக ஏங்குகிறார்கள் மற்றும் பயம், கவலைகள் மற்றும் பாதுகாப்பின்மை ஆகியவற்றை கொண்டுள்ளனர். பல ஆண்டுகளாக எனது வாடிக்கையாளர்களின் பெரும்பாலான பிரச்சனைகள் அதிக சிந்தனையின் காரணமாக இருக்கிறதை நான் கவனித்தேன். நான் அறிந்தேன், அவர்கள் இந்த மிகையான சிந்தனை பிரச்சனையை தீர்த்து கவனத்துடன் இருந்தால் அவர்கள் மகிழ்ச்சியாக உணரத் தொடங்குவார்கள் மற்றும் அவர்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவார்கள். அமைதியும் தெளிவும் உள்ள அற்புதமான மனதை வளர்ப்பதற்கான பயணத்தை தொடங்குவோம். அத்தியாயம் 3: ஜங்க் இன், ஜங்க் அவுட். தகவல் என்பது குப்பையின் ஒரு வடிவமாகிவிட்டது. அதை என்ன செய்வதென்று எங்களுக்கு தெரியவில்லை. அதன் மீது கட்டுப்பாடு இல்லை. அதை எப்படி அகற்றுவது என்று தெரியவில்லை. நீல் போஸ்ட்மேன் சராசரி நபர் 24 மணி நேரத்தில் 20-30,000 வார்த்தைகளுக்கு இடையில் RI கேட்கிறார் என்று ஆராய்ச்சி கூறுகிறது. எல்லா இடங்களிலிருந்தும் தகவல் குவிந்து கிடக்கிறது. மக்கள், செய்தி, தொலைக்காட்சி, சமூக ஊடகங்கள், சமூகம், மற்றவர்களின் அன்றாட சாதனைகள் பற்றிய பொருத்தமற்ற உண்மைகள் மற்றும் மிகைப்படுத்தல்கள் ஆகியவற்றால் நாங்கள் நிரம்பியுள்ளோம். ஜங்க் இன், ஜங்க் அவுட். கோரப்படாத ஆலோசனைகள் முதல் சமீபத்திய பிரபலங்களின் கிசுகிசுக்கள் வரை நம் மனதில் நாம் அனுமதிக்கும் ஏராளமான வார்த்தைகள் விரும்பத்தகாத எண்ணங்களின் இடைவிடாத சுழற்சியின் வேர். தேவையில்லாத இந்த தகவல் குப்பை அஞ்சல் போன்றது. அதை குவித்து நம் மனதின் இன்பாக்ஸில் நிரம்பி வழிய விடுகிறோம். அது இருப்பதை நாம் உணரவே இல்லை. குப்பை தகவல் நமது நேரத்தை வீணடிக்கிறது. மேலும் அளவு அதிகரிக்கும் போது நாங்கள் விரக்தியடைகிறோம். எங்கள் மடிக்கணினிகள் மற்றும் போன்களில் வடிகட்டிகள் மற்றும் ஸ்பாம் கோப்புரைகளை பயன்படுத்தலாம் மற்றும் தேவையற்ற மின்னஞ்சல்களை குப்பையில் போடலாம் மற்றும் எங்களுக்கு விருப்பமில்லாத வலைத்தளங்களிலிருந்து குழுவிலகலாம். துரதிர்ஷ்டவசமாக நிஜ வாழ்க்கையில் இதுபோன்ற தகவல்கள், நபர்கள் அல்லது சூழ்நிலைகளில் இருந்து நாம் குழுவிலக முடியாது. மேலும் மனித மனதில் ஸ்பாம் கோப்புரை இல்லை.
எங்களுக்கு தேவையில்லாத ஏராளமான செய்திகளால் நாங்கள் தாக்கப்பட்டுள்ளோம். வாழ்நாளில் நாம் உள்வாங்கக்கூடியதை விட அதிகமான தகவல்கள் ஒரே நாளில் உருவாக்கப்படுகின்றன. மேலும் நமக்கு முக்கியமானவற்றில் கவனம் செலுத்துவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. நாம் இவ்வளவு தகவல்களை பெறுவதற்கு முக்கிய காரணம் மிஸ்ஸிங் அவுட், ஃபோமோ என்ற பயம்தான். இதற்கு பயப்படுவதை நிறுத்தினால் எதுவும் நடக்காது என்பது உங்களுக்குத் தெரியும். உங்கள் வாழ்க்கையிலிருந்து ஃபோமோ ஓய் வெளியேற்றவும். எது உண்மையில் முக்கியமானது மற்றும் நான் எதை மாற்ற முடியும் என்பதற்கு மட்டுமே நான் இடம் தருகிறேன் என்று நீங்களே சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுக்க விரும்பும் தகவலின் அளவு மற்றும் வகையை கட்டுப்படுத்துவதே மிக முக்கியமான விஷயம். நீங்கள் இருக்கும் சூழலை கவனமாக தேர்ந்தெடுங்கள். உங்கள் மனதில் சிறிது இடம் பிடிக்கும் விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். உங்கள் மனதில் குப்பைகளை அகற்ற வேண்டும். கருவி: தினசரி மன சுத்திகரிப்பு. இந்த குப்பைகளை நீங்கள் குவிக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து புரிந்து கொள்வதே முதல் படி. அடுத்தபடி அதை சுத்தம் செய்ய வேண்டும். பழைய பழமையான உணவை குளிர்சாதனப் பெட்டியில் வைக்காமல் தினமும் குப்பைகளை அப்புறப்படுத்துங்கள். ஜங்க் இன், ஜங்க் அவுட் ஒவ்வொரு மாலையும் உங்கள் மனதிலிருந்து. அவ்வாறு செய்ய சில நிமிடங்கள் மட்டுமே ஆகும். அமைதியான இடத்தில், அதே இடம் சிறந்தது, உட்கார்ந்து உங்கள் சுவாசத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். உங்கள் தலையில் ஒரு ஜிக் ஜாக் போன்ற எண்ணங்கள், தகவல்கள் மற்றும் எதிர்மறை ஆற்றல்கள் உள்ளன என்று கற்பனை செய்து பாருங்கள். இந்த மூட்டையை உங்கள் தலையில் தெளிவாகப் பாருங்கள். இப்போது அந்த மூட்டை புகையாக மாறுவதையும் உங்கள் தலையின் பின்புறம் மற்றும் உங்கள் முதுகெலும்பு முழுவதுமாக புகை வெளியேறுவதையும் கற்பனை செய்து பாருங்கள். எந்த எண்ணங்கள் அல்லது பதட்டங்கள் வெளியேறுகின்றன என்பதை நீங்கள் சரிபார்க்க வேண்டியதில்லை. நீங்கள் உங்கள் முதுகிலிருந்து புகையை வெளியிடுவதையும் பகலில் நீங்கள் சேகரித்து வைத்திருக்கும் தேவையற்ற எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் வெளியேறுவதையும் கவனியுங்கள். நீங்கள் லேசான உணர்வை தொடங்கும் வரை ஒவ்வொரு சுவாசத்திலும் புகையை விடுங்கள். நீங்கள் காலியாகவும் முழுமையாகவும் உணரும்போது நீங்கள் நிறுத்தலாம். ஓரிரு ஆழ்ந்த மூச்சை எடுத்து நன்றியுடன் உணருங்கள்.